குருவே சரணம். பிரம்மதேவனுக்கு 5 தலை மொத்தம் இருந்தது. சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணத்தில் இவர் தான் அதாவது புரோகிதமாக இருக்கார். சரியா? அப்படி முன்னு நின்று கல்யாணம் நடத்துகிறார். அப்போ கல்யாணம் நடந்த உடனே தாலி கட்டி முடிந்ததும் சிவன் கேட்குறாரு, உங்களுக்கு தட்சணையாக நான் என்ன கொடுக்கணும்னு. அப்போ பிரம்மன் சொல்கிறாரு, எதுவும் வேண்டாம் அப்படின்னு. இல்லை இல்லை, நீங்கள் தட்சணையாக கேளுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ என்னுடைய 5 தலை எந்த பகுதியை குறிக்குதோ அந்தந்த பகுதிக்கு எனக்கு சீர் கொடுங்கன்னு கேட்குறார். அதாவது தட்சணை கொடுங்கன்னு கேட்குறாரு பிரம்மதேவர். உடனே பார்க்குறார் சிவன், எப்படி கணக்கில் வச்சாலும் 4 பகுதி, அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, 4 பகுதிக்கு வருது. இன்னும் ஒரு பகுதி வரவே இல்லை. அப்போ பார்க்குறார், ஓ, பிரம்மனுக்கு வந்து ஆணவம், பிரம்மனுக்கு ஆணவம் தலையெடுத்து ஆடுது. அப்போ அந்த ஆணவன்ற தலையை வெட்டி சாக்கணும்னு முடிவு பண்ணுறார் சிவன். அப்போ நல்லா தெரிஞ்சுக்கிங்க, ஒருவருக்கு ஆணவம் வந்துவிட்டால் அவன் ராஜாகவாக இருந்தாலும் அன்றோடு சரிகிறார், அதுவே மனிதனாக இருந்தால் அன்றோடு மடிகிறார். இப்படி ஆணவத்தால் நிறைய பேர் எல்லையற்ற பேச்சுகளை பேசுவது, ஆணவத்தால் நடைமுறைகளை மாற்றி அமைப்பது, ஆணவத்தால் எதையும் சாதித்து விடலாம் என்று அவங்களுக்கு அவங்களே கோடு கிழித்து கொள்வது, இதெல்லாம் எப்போதும் பிரம்மனுடைய தலையை சிவன் சீவியது போல் ஆகிவிடும். உடனே அந்த பிரம்மனுடைய தலையை ஒரே வெட்டாக வெட்டி துண்டி கிள்ளி எடுக்கிறார். யாரு? சிவன். அதனால தான் ஆணவம் எப்போதும் ஆகாமல் போகிறோம். ஆணவம் தலைக்கு ஏறிவிட்டால் தலை சரிந்து போகும் என்றது பெரியவங்களுடைய வாக்கு. அதனால ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழுங்க. முதல்ல ஆணவம் என்ன பண்ண போகுது? ஆயிலே இல்லாமல் ஆக்கிவிடும் ஆணவம். அதனால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழுங்க. ஆணவம் இல்லாத வாழலாம். எப்போதும் இறைவனுடைய நம்பிக்கையில் வாழலாம். நம்மளுடைய இதயத்தில் இறைவனை வைப்போம். எல்லோரையும் இறைவனாகவே பாவிப்போம். எல்லாரையும் யாரை பார்க்குறோமோ அவங்களாம் இறைவனாகவே நினைத்துப்பார். உன் இதயம் அவ்வளோ ஒரு புனிதமாகும். குருவே சரணம்.